உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
சென்னை அகரம் துறையூர் நாடார் திருமண மண்டபத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வரின் 72வது பிறந்தநாளை கொண்டாடும் வகையில் சென்னை கிழக்கு மாவட்டம் கொளத்தூர் கிழக்கு பகுதி 67வது வட்டம் சார்பில் அங்கன்வாடி குழந்தைகள், ஆசிரியர்கள் மற்றும் சத்துணவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி கொளத்தூர் கிழக்கு பகுதி துணை செயலாளர் 67வது வார்டு மாமன்ற உறுப்பினருமான தாவூத் பி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர வளர்ச்சி குழும தலைவருமான பி.கே. சேகர்பாபு முன்னிலையில் சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு அங்கன்வாடி குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஆசிரியர்கள் மற்றும் சத்துணவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்வில் மேயர் பிரியா ராஜன், கொளத்தூர் கிழக்கு பகுதி செயலாளர் ICF Muralidharan, தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் சந்துரு, மகேஷ்குமார், மண்டல குழு தலைவர் சரிதா மகேஷ்குமார், வட்ட செயலாளர்கள் பொன்முடி, ஜார்ஜ்குமார் உள்ளிட்ட மாவட்ட, பகுதி, வட்ட நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
சிறப்பான நிகழ்ச்சிக்கு மாமன்ற உறுப்பினரும் பகுதி கழகத்தின் துணை செயலருமான எம் தாவூத் அவர்களை தலைமையேற்று நடத்தி தருமாறு நான் கிழக்கு பகுதி கழகத்தின் சார்பாக முன்மொழிகிறேன்.
ஒரு கிழக்கு பகுதியினுடைய செயலாளர் அவர்கள் முன்மொழிந்ததை கொளத்தூர் மேற்கு பகுதியின் சார்பில் அதை வழிமொழிகிறேன்.
தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 14 அடி பாயும் என்பார்கள். ஆனால் இந்த குட்டி 120 அடி பாயும் என்பதை நிரூபித்து 25 ஆண்டுகள் கழித்து 1/1/2025 அன்று திருவள்ளுவர் சிலைக்கு 25ஆம் ஆண்டின் வெள்ளி விழாவினை எடுத்து அதனை பல வகையில் தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடினார். குழந்தைகளின் கல்வி மேம்பாடு அடைகின்ற விதத்தில் பல விதமான திட்டங்களை ஏற்படுத்தி லட்சக்கணக்கான மாணவர்கள் அதில் பயனடைந்து வருகின்றனர். 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வி படித்த ஏழை மாணவிகள் தங்களுடைய கல்வியை இடையிலே நிறுத்திவிடக் கூடாது என்பதற்காக மாதம் 1000 ரூபாய் வழங்கி மேற்கல்வி பயில்வதை உறுதியாக்கும் புதுமை பெண் திட்டத்தை ஏற்படுத்தினார். மாணவியர் மட்டுமல்லாது அரசு பள்ளியில் 6 முதல் 12 வரை பயின்ற மாணவர்களும் பயன்பெறும் வகையில் மாதம் 1000 ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தையும் தோற்றுவித்தார். நான் முதல்வன் திட்டம் என்ற திட்டத்தை ஏற்படுத்தி கல்வியில் மட்டுமல்லாது மாணவ மாணவியர் வாழ்க்கையிலும் வெற்றியாளராக்கும் திறன் மேம்பாட்டு திறன் மற்றும் வழிகாட்டுதல் திட்டத்தையும் அறிமுகம் செய்தார். குழந்தைகள் காலையில் வீட்டில் சிற்றுண்டி அருந்தாமல் வரும்போது அவர்களால் பாடத்தை சரியாக கவனிக்க முடியாத காரணத்தினால் பள்ளியிலேயே காலை உணவை கொடுத்து பிள்ளைகளை நல்ல முறையில் கல்வி கற்க காலை உணவு திட்டத்தையும் செயல்படுத்தினார். இதனால் தாயுமானவர் என்றும் ஆனார். இவ்வாறு தமிழ் மக்களுக்காகவும் தமிழர்களுக்காகவும் தமிழ் மாநிலத்தின் உரிமைகளை காக்கவும் தமிழுக்காகவும் எப்பொழுதும் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு இருக்கின்ற நம்முடைய முதல்வர் அவர்கள் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் கல்வி நிதியை வழங்குவேன் என்று கூறிய ஒன்றிய கல்வி அமைச்சர் அவர்களுக்கு 2000 கோடி அல்ல 1000 கோடி 10,000 கோடி கொடுத்தாலும் இந்த மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டேன் என்று கூறி திராவிடம் போராடும், திராவிடம் வெல்லும் என்ற கொள்கையை ஏந்தி தமிழ் மொழியை பாதுகாக்க அனைத்து முயற்சிகளையும் எடுத்துக்கொண்டு வருகின்றார். அத்தகைய நம்முடைய முதல்வரின் பிறந்த நாளை மக்கள் முதல்வரின் மனிதநேய திருநாளாக வடிவமைத்து 73 நிகழ்ச்சிகளாக தொடுத்து மனிதநேயம் 19வது நிகழ்ச்சியான உணவோடு குழந்தைகள் படிக்கட்டும், உணர்வோடு முதல்வரை புகழட்டும் என்ற தலைப்பில் எண்ணன்றி கொன்றார்க்கும் உய்வில்லாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு என்பார்கள். சென்னை மாவட்டத்தில் கிழக்கு மாவட்டத்தில் 20 மகளிருக்கு சென்னை மாநகராட்சியில் தேர்தலில் நிற்க அனுமதி வழங்கி அவர்களை வெற்றியும் பெற செய்து எங்களை அரவணைத்து அனைத்து மேடைகளையும் ஏற்றி சமூகத்தில் எங்களை சிறப்படைய செய்த எங்களுடைய நன்றிக்குரிய பாசமிகு அன்பிற்கு இனிய எங்களுடைய அண்ணன் சென்னை கிழக்கின் மாவட்ட செயலாளரும் இந்து சமயம் மற்றும் அறநிலைத்துறையின் அமைச்சரும் பெருநகர சென்னை வளர்ச்சி குழுமத்தின் அமைச்சருமாகிய எங்கள் பாசமிகு அண்ணன் PK அவர்களே, இவ்விழாவிற்கு வருகை தந்து அங்கன்வாடி குழந்தைகள், ஆசிரியர்கள் மற்றும் சத்துணவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி இருக்கின்ற மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் அமைச்சர் அக்கா திருமதி கீதா ஜீவன் அவர்களே, வரவேற்பு ஆற்றியிருக்கின்ற கொளத்தூர் கிழக்கு பகுதி கழக செயலாளர் சகோதரர் ஐசு முரளிதரன் அவர்களே, கொளத்தூர் மேற்கு பகுதியின் கழக செயலாளர் அண்ணன் நாகராஜன் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் கே சந்துரு அவர்களே, மகேஷ்குமார் அவர்களே, 6வது மண்டல குழு தலைவர் என்னுடைய அன்பிற்கினிய சகோதரி சரிதா மகேஷ்குமார் அவர்களே, சென்னை கிழக்கு மாவட்ட துணை செயலாளர்கள் அண்ணன் தேவ ஜவஹர் அவர்களே, அம்மா புனிதவதி எத்திராஜன் அவர்களே,
உங்கள் அத்தனை பேருக்கும் வேண்டிய நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்வோம் நம்முடைய மக்கள் பணியை. 2026ஆம் ஆண்டு மாண்புமிகு தமிழக முதல்வருடைய ஆட்சி கட்டிலில் அமர்த்துகின்ற வரையில் நம் பணியை ஓய்வில்லாமல் ஆற்றுவோம் என்று மாண்புமிகு தமிழக முதல்வருடைய பிறந்த நாளில் சபதமேற்று விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அக்கா கீதா ஜீவன் அவர்கள் உரையாற்றுவார்.
தலைவர், தமிழ்நாடு முதலமைச்சர் நம்முடைய தளபதியார் அவருடைய பிறந்த நாளை கொண்டாட்டங்களில் ஒன்றாக, நலத்திட்ட உதவிகள் வழங்கும் இந்த நிகழ்ச்சிகளில் ஒன்றாக இன்றைய நிகழ்ச்சி மனிதநேய விழா 2025 என்ற அந்த நிகழ்ச்சியில் இந்த உணவோடு குழந்தைகள் படிக்கட்டும், உணர்வோடு முதல்வரை புகழட்டும் என்ற முறையிலே சென்னை கிழக்கு மாவட்டம் அதன் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணாச்சி சேகர்பாபு அவர்களுடைய ஏற்பாட்டில் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் உரையாற்றி அமர்ந்துள்ள மாண்புமிகு சேகர்பாபு அண்ணாச்சி அவர்களே மற்றும் எங்களை எல்லாம் வரவேற்று அமர்ந்துள்ள குளத்தூர் கிழக்கு பகுதி கழக துணை செயலாளர் மாமன்ற உறுப்பினர் எம் தாவூத் பி அவர்களே மற்றும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள நம்முடைய மாநகர மேயர் திருமதி பிரியா ராஜன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள ஒருங்கிணைத்த திரு ICF முரளிதரன் அவர்களே, நாகராசன் அவர்களே, சந்துரு அவர்களே, மகேஷ்குமார் அவர்களே, சரிதா மகேஷ்குமார் அவர்களே, லோகேஷ்.